வணக்கம். தோஷங்கள் நீங்கி நல்வாழ்க்கை அமைய சில எளிய பரிகாரங்களை பார்ப்போம். எந்த காரியம் எடுத்தாலும் தோல்வி, மன நிம்மதியின்மை, அதாவது மனதில் ஒரு வெறுமை உள்ளவர்கள் இதனை சரி செய்ய அருகம்புல், 3 வகை மஞ்சள், அதாவது கஸ்தூரி மஞ்சள், விரலி மஞ்சள், பூசு மஞ்சள் இவைகளின் பொடி, சந்தனம் ஆகியவற்றை சுத்தமான பசும்பாலில் அரைத்து எடுத்து வலது கையின் நடு 3 விரல்களினால் உச்சம் தலையில் வைத்து பின்னர் உடல் முழுவதும் பூசி குறைந்தது 15 நிமிடங்களாவது விட்டு பின்னர் அரப்பு அல்லது சீயக்காய் வைத்து தலைக்கு குளிக்க வேண்டும். இப்படி தொடர்ந்து 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் செய்து வர எப்படிப்பட்ட தோஷமானாலும் விலகிவிடும். வீட்டில் சாம்பிராணி, நல்ல மணமுள்ள ஊதுபத்தி ஆகியவற்றை கொளுத்த வேண்டும். வெள்ளி செவ்வாய் கிழமைகளிலாவது கண்டிப்பாக வீட்டிற்கு சாம்பிராணி தூபம் போட வேண்டும். தனி சாம்பிராணியாக இடாமல் சாம்பிராணி, வெண்குங்கிலியம், சுத்தமான சந்தனம், அகில், தேவதாரு, பச்சை கற்பூரம் ஆகியவற்றை கலந்து பொடி செய்து தூபம் போடுவது மிகவும் சிறப்பான பலனை தரும். குளியலறை மற்றும் கழிவறை வாயில்களில் ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் சுத்தப்படுத்தப்படாத கல் உப்பினை நிரப்பி போட்டு வைக்க வேண்டும். இதை வாரம் ஒரு முறை மாற்றிவிட வேண்டும். வீட்டின் தலைவாசலின் இருபுறமும் கல்லுப்பினை இரவில் ஒரு சிறிய கண்ணாடி பாத்திரத்தில் வைத்து காலையில் அதை குப்பையில் கொட்டிவிடுங்கள். இது வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகளை அழித்து நல்ல சக்திகளை பெருக்கும். மஞ்சள், சந்தனம் ஆகியவற்றிற்கு எதிர்மறை சக்திகளை அகற்றும் ஆற்றல் உள்ளது. இவற்றை கரைத்து வீட்டின் ஜன்னல், கதவு போன்ற இடங்களில் தெளித்து விட்டால் தீய சக்திகள் விலகும். வீட்டில் எப்போதும் மென்மையான இனிய இசை ஒலிக்குமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். கரடு முரடான இசையை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. இயற்கை வெளிச்சம் வீட்டினுள்ளே எப்போதும் கிடைக்குமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். அப்படி முடியாத பட்சத்தில் ஏதாவது ஒரு வழிமுறையில் வீடு பிரகாசமாக இருக்குமாறு பார்த்துக் கொள்ளுங்கள். ஓடத்தின் படம், உடைந்த பொருட்கள், பழுதடைந்த பழைய பொருட்கள் என்பன வீட்டில் எங்கும் வைக்கப்படக்கூடாது. தம்பதியினர் ஒற்றுமையுடன் வாழ படுக்கை அறையில் இந்த பொருட்களை வைக்கக்கூடாது. அவைகள் தையல் மெஷின், கத்தரிக்கோல், ஊசி, அயன் பாக்ஸ், இரும்பு கட்டில், நீர்வீழ்ச்சி போன்ற படங்கள், மீன் தொட்டி, ஓடத்தின் படம், உடைந்த பொருட்கள், பழுதடைந்த பழைய பொருட்கள் போன்றவை. அதிர்ஷ்டமும் நல்வாய்ப்பும் தேடி வர அன்னாசி பழம் ஓவியத்தை உங்கள் வீட்டில் அல்லது தொழிலகங்களின் முன்புற அறையில் வரைந்து வைத்தால் அதிர்ஷ்டமும் நல்வாய்ப்பும் நேர்மறை எண்ணங்களும் தேடி வரும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.